உன் வாழ்க்கையில நீ சந்தோஷமா இருப்ப மலர். என்ன அப்படி பாக்குற? மலருங்கிற உன் பேரு எனக்கு எப்படி தெரியும்னா, எல்லாம் ராணி சொல்லியிருக்கா.
காணாம போன சித்தி திரும்ப வந்ததுல வீட்டில் எல்லாருக்குமே சந்தோஷம்தான். ஆனா அதை என்ஜாய் பண்ண முடியல. அப்பா இன்னும் திரும்ப வரலன்னு ரொம்ப கவலையா இருக்கு ஆண்டி.
வீட்ல எல்லாருக்கும் அந்த ஃபீலிங் இருக்கும். ஏன் உங்க அம்மா என்கிட்ட சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தாலும் உள்ளுக்குள்ள அழுதுகிட்டு தான் இருக்கா. I just know that. Police இன்னும் கொஞ்சம் அலர்ட்டா இருந்திருந்தா அந்த காளிய புடிச்சிருக்கலாம். அவன் சிக்கியிருந்தா உன் அப்பாவை அடைச்சு வச்சிருந்த இடம் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். எங்க போற? போலீஸ் இருக்காங்கல்ல, பாத்துக்கலாம்.
ஹலோ
பொன்னி, வாணியோட பேச்சை கேட்டுக்கிட்டு நீயே உன் தலையில மண்ணள்ளி போட்டுக்கிற. அந்த மாயாவோட அக்கவுண்ட்ல இருந்த 10 கோடி பணத்தோட நான் போயிடலான்னு பார்த்தேன். ஆனா அதுக்கும் ஆப்பு வச்சுட்ட. என் ரமா குட்டியை தூக்கி உள்ள வச்சுட்ட. இருந்தாலும் நான் தான் கெத்து. ஏன் சொல்லு? இப்பவும் உன் குடுமி என் கையில தான். உன் குடுமின்னு நான் சொல்றது உன் புருஷன் ராஜாராம தான். அத்தனை சொத்தையும் ஆட்டைய போட்டு போயிடலான்னு திட்டம் போட்டிருந்தேன். என்ன அப்செட் பண்ணிட்டேன். அதுக்கு பதிலா உன் புருஷன் ராஜாராம நான் கொன்னுட்டுமா?
காளி, காளி வேண்டாம், அவர் ஒண்ணும் பண்ணிடாத, சொன்ன கேளு.
சரி பண்ணல, அதுக்கு பதிலா நீ எனக்கு என்ன பண்ணுவ?
என்ன பண்ணணும், என்ன பண்ணணும்னு சொல்லு.
சிம்பிள். அந்த 10 கோடி ரூபாய நீ எனக்கு கொடுத்துரு. வழக்கம் போல சொல்றதுதான், இந்த விஷயத்துல போலீஸ் மூக்க நுழைக்கூடாது. அதே மாதிரி வாணி அவளோட புத்திசாலித்தனத்தை மூட்டை கட்டி ஓரமா வச்சிடணும். அப்படி எல்லாம் நடந்தா உன் புருஷன் உனக்கு உசுரோட கிடைப்பான். இல்லைன்னா உன் புருஷனை நான் மேல அனுப்பிடுவேன், வந்து சேர மாட்டான்.
Hello hello.
என்ன பொன்னி, அந்த காளியா? ம், என்ன மிரட்டுறானா? உன் புருஷனை கொலை பண்ணிடுவேன்னு சொல்றானா? பணம் கேட்டிருப்பானே. ம், எவ்வளோ கேட்டா?
10 கோடி ரூபாய்க்கா.
ஓ, எதிர்பார்த்ததுதான்.
எங்கம்மா, எங்க இருக்கா அந்த காளி? அப்பாவே கொன்றுவானா அந்த ராஸ்கல்?
ஏ, ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு சூர்யா, நீ அவசரப்படாத. அவன் உன் அப்பாவை ஒண்ணுமே பண்ண மாட்டான். அதுக்குள்ள நாம அவனை புடிச்சிடலாம். போலீஸ் அவனுடைய நம்பரை ஈஸியா ட்ரேஸ் பண்ணி எங்க இருக்கான்னு தெரிஞ்சு அவனை ரவுண்ட் அப் பண்ணிடுவாங்க.
வேண்டாக்கா, வேண்டாம். போலீஸ் கிட்ட மட்டும் போக வேணாம். அவ அவரை கொன்னுடுவேன்னு என்ன மிரட்டுறாங்க்கா. ஆமா, ஐயோ, பணத்தை கொண்டு போய் கொடுக்கலன்னா அவன் கண்டிப்பா அதை செஞ்சிருவான்க்கா. நம்ம பணத்தை கொடுத்துடலாம். அவன் அவன் போன்லயே அவன் பேசுறதுலயே கொலை வெறி தெரியுதுக்கா. வேண்டாம், நாம அந்த ரிஸ்க் மட்டும் எடுக்க வேண்டாம்.
பொன்னி, இதுதான் நம்ம வீக்னஸ். இந்த மாதிரி சிச்சுவேஷன்ல படிச்சவங்களே இப்படிதான் பயப்படுறாங்க. இத கிரிமினல்ஸ் கேபிட்டலைஸ் பண்ணிக்கிறாங்க.
ஐயோ, அவன் தான் பண்றான்.
பேசு.
ஆ, சொல்லு காளி.
ஆ பொன்னி, நான் சொன்ன ஐட்டத்துல புதுசா ஒன்று ஆட் ஆயிருக்கு, அதையும் சேர்த்து செஞ்சிரு.
என்ன சொல்லு?
10 கோடி ரூபாய் ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து கொடுக்க சொன்னேன்ல, அது கொண்டு வந்து கொடுக்க போறது யார் தெரியுமா? போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போனாங்களே, என் செல்லம், என் டாலி, என் ரமா குட்டி, அவகிட்ட தான் நீ 10 கோடியை கொடுத்து விடணும்.
ரமா? என்ன காளி சொல்ற? ரமாவா? அவளை எப்படி அனுப்ப முடியும்?
முடியணும்.
ஐயோ காளி, அவ வந்தா போலீஸ்க்கு தெரிஞ்சிரும்ல.
இங்க பாரு, 10 கோடியை கொண்டு வந்து கொடுக்கும் போது போலீஸ் எல்லாம் கூட்டிட்டு வரக்கூடாது, ரமா குட்டி மட்டும்தான் வரணும். புத்திசாலித்தனமா போலீஸ் ஏதாவது செய்யணும்னு நினைச்சாங்கன்னா அப்புறம் புருஷன் உசுருக்கு நான் உத்தரவாதம் இல்லை.
ஐயோ என் காளி!
இப்ப என்ன சொல்றா?
ரமாவை கூட்டிட்டு வர சொல்றான். அவளை கூட்டிட்டு வந்து கொண்டு வந்து விட்டுட்டு பணத்தை கொடுத்து அவரை கூட்டிட்டு போக சொல்றோம்.
ரமாவை திருப்பி அனுப்பணும்னா நான் இந்த விஷயமா ஹையர் ஆஃபீஷியல்ஸ் கிட்ட பேசணும். அப்பதான் அவங்களும் அனுப்புவாங்க. சரி, நீ பாரு, நீ ரொம்ப இமோஷனலா இருக்க. காளி கேட்டது நம்ம பண்ணிடுவோம். Okay, just relax.
காளி அண்ணே, போலீஸ் எதுவும் உங்களை பண்ணுமா?
போலீஸ் எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா ராஜாராம்ன்ற ட்ரம்ப் கார்டு நம்மள்ட்ட இருக்குல்ல. நான் சொல்றதை மட்டும் செய்யுங்க.
சரிண்ணே, நீங்கள் சொல்கிற மாதிரியே செஞ்சிடறோம்.
வாமா வாமாண்ணா. Excuse me ma'am.
Yes Kesavaraj, வாங்க.
மேம், நீங்க கமிஷனர் வரைக்கும் பேசுனதுனால தான் இந்த அம்மாவை கூட்டிட்டு வர முடிஞ்சது. தோ இவங்க தான் அந்த அம்மா.
எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு காளியோட நீ இருக்கிறது தவிர உன் மேல எந்த தப்பும் இல்ல. அந்த கிரிமினல் காளிக்கு நீ உதவியா இருக்கிறதுனால தான் போலீஸ் உன்னை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அது புரியுதா?
அரெஸ்ட் பண்ணா என்ன, அதான் இப்ப ரிலீஸ் பண்ணிட்டாங்கல்ல. என் காளியோட பவர் அப்படி.
ஏய், சும்மா தேவையில்லாததெல்லாம் பேசாத. மேடம் சொல்றத கரெக்டாக கேளு.
பேசுறதெல்லாமா பிரச்சனை? அவங்க கேட்டாங்க, நான் சொன்னேன்.
கேசவராஜ் அவகிட்ட எதுவும் பேச வேண்டாம். கொஞ்ச நேரம் வெளியே வெயிட் பண்ண சொல்லுங்க.
Okay madam. ஏய் வா,
மா, பணம் ரெடி பண்ணிட்டேன். ஆண்டி, இதுல 10 கோடி ரூபா இருக்கு.
இன்ஸ்பெக்டர்.
கொடுங்க.
பொன்னி, நீ ஒன்னும் பயப்படாத. இத நம்ம செஞ்சுதானே ஆகணும். காளி இந்த பணத்தோட போற இடத்தை இந்த டிவைஸ் காட்டி கொடுத்துடும்.
இல்லக்கா, எதுக்கு இதெல்லாம்? அதான் அவன் பணம் கொடுத்தா அவரை அனுப்பிடுறேன்னு சொல்றான்ல.
சப்போஸ் அவன் அனுப்பலைன்னா அது கொஞ்சம் சான்சஸ் இருக்குல்ல.
அக்கா.
இந்த காலத்து கிரிமினல்ஸ் எல்லாம் ரொம்ப கிளவர். அதனால நமக்கு பிளான் ஏ இருந்தா மட்டும் பத்தாது, பிளான் பியும் இருக்கணும். இத பாரு, உனக்கு என் மேல நம்பிக்கை இருக்கு தானே? நான் பாத்துக்கிறேன். You don't get tense. Tension ஆகாத. கேசவராஜ், காலி சொன்ன இடத்துக்கு கேஷோட பொன்னியும் ரமாவும் மட்டும் போகட்டும்.
ம், ஓகே மேடம்.
நீங்க டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு பார்க்கலாம்.
ம், எஸ் மேடம்.
இந்த இடத்துக்கு தானே காளி பணத்தோட வர சொன்னான். ஆனா ஆளைய காணோம்.
பொன்னி, ஏன் ரொம்ப அவசரப்படுற? ஓ, ரொம்ப நாளா பிரிஞ்சிருக்கிற உன் புருஷனை பார்க்கணும்னு ஆசையா? என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா உன் அவசரத்துக்கெல்லாம் காளி வரமாட்டான். எப்ப வரணும்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். ஆமா, பேக் ரொம்ப சின்னதா இருக்கே, 10 கோடி ரூபாய் இருக்குமா? குறையாதே.
வேணும்னா காளி வந்தோன்னே ரெண்டு பேரும் உட்காந்து இதை எண்ணி பாருங்க, சரியா?
அஸ்கு புஸ்கு, நாங்க நோட்டெல்லாம் உக்காந்து எண்ணணும், எங்களை போலீஸ் வந்து ரவுண்டு கட்டி பிடிக்கணும், அதானே?
ஹாய் ரமா குட்டி.
ஹாய்.
<laughs> பொண்ணே, அந்த பண பேக ரமா குட்டிட்ட கொடுத்து அனுப்பு.
அதை எப்படி கொடுத்து அனுப்ப முடியும்? முதல்ல என் புருஷன் எங்கன்னு சொல்லு. அவரு வந்தாதான் நான் பணம் கொடுக்க முடியும்.
அந்த ரிஸ்க் எல்லாம் நான் எடுக்க மாட்டேன். ராஜாராமனை அனுப்பி வச்சா உயிரோட நான் திரும்ப போக மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால பத்திரமா நான் இந்த பணத்தை எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் உன் புருஷ ராஜாராம் பத்திரமா உங்ககிட்ட வந்து சேருவான்.
காளி, இது சீட்டிங். நீ என்னை ஏமாத்துற. என்ன நினைச்சிட்டு இருக்க மனசுல? இப்ப நான் பணத்தை கொடுத்துட்டா நீ அவரை அனுப்பவே மாட்ட, ஏமாத்திட்டு போயிடுவ.
அடச்சி, அவனை வச்சு நான் என்ன ஊறுகாயா போட போறேன்? பொண்ணு, இப்ப நீ என்ன நம்பிதான் ஆகணும், உனக்கு வேற வழியே இல்லை. ஒருவேளை நம்பிக்கை வரலையா, இப்பவே எங்க ஆளுக்கு போனை போடுறேன். அந்த ராஜாராமன் போட்டு தள்ள சொல்றேன்.
ஏ காளி, அதெல்லாம் ஒண்ணு வேணாம், பணத்தை கொடுக்கறேன்.
அது
அது சரி பொன்னி, வரட்டுமா? Tata, see you, bye.
Come on come on come on, வா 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 வா. ஐயோ ஐயோ ஐயோ, என் செல்ல குட்டி, வா வண்டியில ஏறு.
இந்தாயா. ம்.
பாய்.
அக்கா, அக்கா,
ஏய், என்னாச்சு? அச்சோ, ஏய், it's all right. So, முதல்ல அழுவுறது நிறுத்து. என்ன நடந்துச்சு? முதல்ல அழுவுறது நிறுத்து.
அந்த காளி என்னை ஏமாத்திட்டாக்கா.
அவன் பத்திரமா போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் அவரை அனுப்ப வேண்டாம். அவன் பாட்டுக்கு பணத்தை எடுத்துட்டு போயிட்டாக்கா. நீங்க அப்பவே சொன்னீங்கல்ல, அதே மாதிரி ஆயிடுச்சு.
கிரிமினல் சைக்காலஜிமா, அதனாலதான் அவன் ஏமாத்துறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குன்னு சொன்னேன்.
ஐயோ, என்னக்கா இது? எனக்கு நம்பிக்கையே இல்லக்கா. அவன் கண்டிப்பா அவரை அனுப்ப மாட்டான். அவரை ஏதாவது பண்ணிடுவாக்கா.
ராஜாராம அவன் திருப்பி அனுப்புவான்னு நான் உனக்கு சொன்னேனா? ஏன் ஷாக் ஆகுற? அவன் அனுப்ப மாட்டான் தான், ஆனா போலீஸ் விட்டுடுமா? அந்த பேக்ல GPRS tracker இருக்கு, அத வச்சு அவனை புடிச்சிடுவாங்க. ராஜாராம சீக்கிரமா ரெஸ்கியூ பண்ணிடுவாங்க. பொன்னி, நீ பயப்படாத, தைரியமா இருக்கணும். அதுக்கு முன்னாடி நான் பண்ண வேண்டிய வேலைகள் நிறைய இருக்கு. அதுக்கு மலரும் சூர்யாவும் தேவைப்படுவாங்க. முதல்ல அவங்கள இங்க வர சொல்லு. நீ போ, நீ வீட்டுக்கு போ, நான் பாத்துக்கிறேன், நீ போ.
அக்கா.
தைரியமா இரு, நீ போ போ.
யோ காளி, அவ்வளவுதான் நம்ம கதை முடிஞ்சுது. எத்தனை வருஷம் ஜெயில இருக்க போறோமோன்னு பயந்து நடுங்கிட்டு இருந்தேன். இப்போ என்னடான்னா ஜம்முன்னு கார்ல போய்கிட்டு இருக்கேன். பக்கத்துல நீ இருக்க, பின்னாடி 10 கோடி ரூபாய் பணம் இருக்கு. நடக்கிறதெல்லாம் கனவா நிஜமானு எனக்கு குழப்பமா இருக்கியா?
அப்படியா?
ஆனாலும் நான் நினைச்சதை விட நீ பெரிய ஆளையா.
ஆமா, இந்த காளி பெரிய ஆளு, இந்த ரமா குட்டி காளியோட ஆளு.
ஏய்யா காளி, இந்த சினிமாலெல்லாம் காட்டுறாங்களே, இந்த பணப்பெட்டிக்குள்ள ஏதோ ஒரு மிஷினை வச்சு அது காரு போற ரூட்டை அப்படியே அம்புக்குறி போட்டு காட்டும்ல, அப்படி ஏதாவது இந்த பைக்குள்ள வச்சிருக்க போறாங்கய்யா?
என்ன ரமா குட்டி இப்படி கேட்ட? கண்டிப்பா வச்சிருப்பாங்க.
அப்போ போலீஸ் நம்மள ஃபாலோ பண்ணிட்டு வந்து புடிச்சிட்டு போறாங்கய்யா.
கண்டிப்பா பிடிக்கும். காரை விட்டு இறங்கு. ரத்னம், அந்த பெட்டி எடுத்துட்டு வா.
சரிங்கண்ணே.
ஆ ஆ ரத்னம், இந்த பேக் எடுத்து வண்டியில வச்சுக்க.
ஆ
கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம்னு போயிட்டேரு. நான் ஃபோன் பண்ற வரைக்கும் வண்டி நிறுத்தாத, சரியா?
சரிங்கண்ணே. சரிங்கண்ணே.
கிளம்பு. ரமா குட்டி வா.
ஓஹோ, எந்தன் பேபி. <laughs>
யோ காளி, அந்த பையில இருந்த பணத்தையெல்லாம் வேற பெட்டியில மாத்திட்ட, காரையும் மாத்திட்ட. இப்ப நம்மள போலீஸ் பிடிக்காது தானே?
எப்படி பிடிக்கும்? நீ சொன்ன மாதிரியே அந்த பணப்பெட்டியில GPRS device இருந்தது. அதனால தான் அந்த ரத்தனத்தை முன்னாலே அங்க வந்து நிக்க சொன்னேன். புதுப்பெட்டிக்கு பணத்தை எல்லாம் மாத்தியாச்சு. இப்போ அந்த GPRS device இருக்கிற பெட்டி கார்ல போயிட்டு இருக்கும். கார் இப்போ தாம்பரம் தாண்டி போயிட்டு இருக்கும். அப்ப போலீஸ் என்ன பண்ணும்?
யோ யோ, உன் பிளானே சூப்பர்யா.
என்னமோ பயந்திய, பிளான் பண்ணாம களத்துல இறங்குவோமா?
ஆமா, ஏர்போர்ட்டுக்கு போய் ஃபிளைட்டை புடிச்சு துபாய்க்கு போலாம் தானே சொல்லிட்டு இருந்த. அப்போ மீனம்பாக்கம் போகாம வேற எங்கேயோ போயிட்டு இருக்க?
இப்ப நம்ம மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டுக்கு போனோம்னு வச்சுக்க, போலீஸ்காரங்க அங்க நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நாம அங்க போனோம்னா அப்படியே கொத்தோட தூக்கிட்டு போயிடுவாங்க. அதனால நாம துபாய்க்கு போகணும்னா பெங்களூர்ல இருந்தும் ஃபிளைட் இருக்குல்ல. இப்ப நாம பெங்களூரு போயிட்டு இருக்கோம்.
நீ எல்லாம் இங்க பொறக்க வேண்டியவனே இல்லையா?
ஆமா, என்ன பண்றது, நம்ம தலையெழுத்து இங்க பிறந்து தொலைச்சிட்டோம். பிறந்தது இங்கேயா இருந்தாலும் நம்ம ஃபாரின்ல போய் செட்டில் ஆகலாம்ல.
ஓ சாரி மேடம், உங்களை ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டேன். Thank you ma'am.
It's all right.
சொல்லுங்க மேடம், இப்போ நான் என்ன பண்ணணும்?
நாம இப்ப காளிய ட்ரேஸ் பண்ணி பிடிக்கிற ப்ராசஸ்ல இருக்கோம். எப்படியும் அவனை ட்ராப் பண்ணிடுவோம். காளியை நாம பிடிக்கிறப்ப மேபி ராஜாராம் அவன்கிட்ட இருக்கலாம், இல்லாம கூட இருக்கலாம்.
அஃப்கோர்ஸ் மேடம், நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். ரெண்டுத்துக்கும் சான்சஸ் இருக்கு.
ராஜாராம கண்டுபிடிக்க எனக்கு ஒரு ஐடியா தோணுது.
உங்கள் ஐடியா டெஃபினட்டாக ஒர்க் அவுட் ஆகும். சொல்லுங்க.
காளி ஒன்றும் பெரிய நிழல் உலக டான் இல்லை, சாதாரண பட் மூலக்கார கிரிமினல். அவன்கிட்ட பெரிய அடியாளுங்கெல்லாம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. மிஞ்சி போனா ஒரு 2-3 பேர் தான் இருப்பாங்க.
ம், okay madam.
My point is, மாயாவை காளியோட ஆட்கள் 2 பேர் கடத்திருக்காங்க இல்லையா? மேபி இப்ப அவங்க கஸ்டடியில ராஜாராம் இருக்கலாம்.
நீங்கள் சொல்ல வர்றது அந்த அடி ஆட்களை ட்ரேஸ் பண்ணா ராஜாராம கண்டுபிடிச்சிடலாம். Am I correct?
Yes, you got the point. Maya, உன்னை கடத்தினவங்கள உன்னால கரெக்டா ஐடென்டிஃபை பண்ண முடியுமா?
Yeah sure. அவங்க முகம் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. ரெண்டு பேருமே ஒரு வேன்ல வந்தாங்க. ரெண்டு பேரையுமே என்னால அடையாளம் காட்ட முடியும்க்கா.
கேசவராஜ், இந்த சிட்டி கிரிமினல்ஸோட போட்டோஸ் எல்லாம் இவங்களுக்கு காட்ட முடியுமா?
Sure madam. Madam கொஞ்சம் என் கூட வாங்க.
போய் பாருங்க.
இவனா மேடம்?
இல்ல.
இவன் கபாலி.
இவனும் இல்ல.
இவன் பாட்டில் மணி.
இல்ல.
இவன் பேர் வெங்கட்.
சார், இவன் தான் சார். இவன் தான் என்னோட மூஞ்சில கர்ச்சிஃப் வச்சு அமுக்குனான்.
ம்.
இவனும் தான் கூட இருந்தான்.
இவன் பேர் ஜான். சரி, ஓகே. ம், வாங்க மேடம். மேம், அவங்க ரெண்டு பேரையும் மாயா மேம் ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க.
ஓ.
ஒருத்தன் பேர் ஜான், இன்னொருத்தன் பேர் வெங்கட்.
கேசவராஜ், அவங்க ரெண்டு பேருடைய ஃபோன் நம்பர், அட்ரஸ், அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸோட டீட்டெயில்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் ஐடென்டிஃபை பண்ணணும்.
ஷூர் மேம், கண்டிப்பா. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் அவங்களோட டீட்டெயில்ஸ் தரேன்.
ஓகே.
ராஜாராம், ஏதோ ரொம்ப தீவிரமா யோசிக்கிற மாதிரி இருக்கு.
போலீஸ் வந்து எங்களை பிடிச்சி உன்னை விடுதலை பண்ணுதோ பண்ணலையோ, காளியண்ணன் இப்போ உன்னை விடுதலை பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டாரு.
விசேஷமான நாள்ல கைதிங்களை கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க. கவர்மெண்ட் விடுதலை பண்ணுது, நாங்க என்ன பண்ணுவோம்? பொங்கல் வருது இல்ல, அதனால உனக்கு விடுதலை. நீ போய் பொங்கலுக்கு பொண்டாட்டி பிள்ளைங்களோட சந்தோஷமா இரு. வெங்கட்டு, கயிறு எடுத்து ஐயாவை கட்டி போடு.
அண்ணா. ஆ.
யோ, என்னையா இது? பொங்கலுக்கு விடுதலை பண்றேன்னு சொன்ன, அதுக்குள்ள கையை கட்ட சொல்ற?
ஐயா, இங்கிருந்து நேரா உங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும்ல, கொஞ்சம் தூரம் கார்ல கூட்டு போய் இறக்கி விடணும். அதுதான் எங்களுக்கு உத்தரவு.
கட்டியாச்சுண்ணா.
யோ வாயா, ஏய் கூட்டு வாடா.
யோ வாயா.
யோ விடுங்கயா,
வாயா.
ஏரியான்றல, ஏரியா உள்ள
ஏறு ஏறு
விடுங்க.
ஏறு.
யோ.
ஆ சொல்லு ஜான்.
அண்ணா, நீங்க சொன்னபடியே ராஜாராம கார்ல ஏத்திட்டோம்.
ஆ சூப்பர். ராஜாராமா கார்லயே கூட்டிட்டு போ. நான் சொன்ன இடம் வந்ததும் நீ இறங்கிக்க. சாவி அவன்கிட்ட கொடுத்துரு, அவன் காரை ஓட்டட்டும், அவன் வீட்டுக்கு போட்டும்.
சரிண்ணே, அப்படியே பண்ணிடுவோம்.
ஆனாலும் உனக்கு ரொம்ப இளகிய மனசுதாயா.
அப்படியா ரமா குட்டி, எதை வச்சு அப்படி சொல்ற?
ராஜாராம விடுதலையும் பண்ணி காரையும் கொடுத்து வீட்டுக்கு அனுப்புறியே.
<laughs> அவன் வீட்டுக்கு போய் சேர்ந்ததும் அடே அப்பா அந்த காளி நம்மள உயிரோட விட்டுட்டான்னு எனக்கு சொத்துல பாதி எழுதி கொடுக்கவா போறான். அவன் உயிரோட இருந்தா நமக்கு தான் இடைஞ்சலு. அவன் மாதிரியே இருக்கனா அவன் இடத்துக்கு போன மாதிரி என்ன மாதிரியே இருக்க அவன் என் இடத்துக்கு வரமாட்டான்னு என்ன நிச்சயம்? ஒரு உரைக்குள்ள ஒரு கத்தி தான் இருக்கணும். ஒரே உருவத்தில் இருக்க எங்க ரெண்டு பேர்ல ஒருத்தன் தான் உயிரோட இருக்கணும். அது நானா தான் இருக்கணும். அதனால அவனை கொல்றதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
யோ, இப்படியா?
<laughs> அவன் போற கார்ல பாம் வச்சிருக்கேன். வீட்டுக்கு போலான்னு ஆசையா போவான். போற வழியிலேயே வெடிச்சு செத்து போயிடுவான். <laughs>